மருத்துவ படிப்புக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீட்டை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் ஏன் வழங்கக்கூடாது என மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கேள்வி எழுப்பி இருக்கிறது. மேலும் தமிழக பள்ளி கல்வித்துறை செயலாளர் இது தொடர்பாக பதில் மனு தாக்கல் செய்யவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மாரிச்சாமி. வணக்கம் மாரிச்சாமி, எந்த வழக்கின் அடிப்படையில் இந்த கேள்வியானது எழுப்பப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள் என்ன?
அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கே மருத்துவ இடஒதுக்கீட்டில் ஏழு புள்ளி ஐந்து சதவிகித உள் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் அனைத்து தாலுகாக்கிலும் தாலுகாக்களிலும் அதாவது தமிழகத்தில் உள்ள அனைத்து தாலுகாக்கள் குறைந்தபட்ச மாவட்ட தலைநகரங்களிலாவது அரசு மேல்நிலை பள்ளிகளை அமைக்க வேண்டும் என மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தனது கருத்தை தெரிவித்திருக்கிறது. அதுபோக அதாவது இது இல்லையெனில் மருத்துவ இடங்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் வழங்க வேண்டும். இதுவே இது சம் இது குறித்து முடிவெடுக்க வேண்டிய சரியான நேரம் என உயர்நீதிமன்ற அதாவது மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதிகள் தங்களது கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வழக்கில் தமிழக பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கின் பின்னணி பார்த்தோமானால் ராமநாதபுரம் மாவட்ட நகர் பகுதியில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி இல்லை. இதன் காரணமாக இப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் தனியார் பள்ளிகளில் படிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார்கள். இது தொடர்பாக மனு அளித்த போது ராமநாதபுரம் வள்ளல் பாரி நடுநிலைப் பள்ளியை உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த திட்டம் இருக்கிறது. இருப்பினும் இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆகவே ராமநாதபுரம் மாவட்ட நகர் பகுதியில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி அமைக்க வேண்டும் என்று வழக்கின் மனுவில் குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த வழக்கானது மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதிகள் சுப்பிரமணியன், விக்டோரியா கௌரி ஆகியோர் கொண்ட அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்த பொழுது ராமநாதபுரம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் தரப்பில் நிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் ஒரு அரசு உதவி பெறும் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, இரண்டு அரசு உதவி பெறும் இருபாலர் மேல்நிலைப் பள்ளி, அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி ஆகியவை ராமநாதபுரம் மாவட்ட பகுதியில் இருக்கிறது என தெரிவிக்கப்பட்டது. மனுதாரர் தரப்பில் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கே இந்த மருத்துவ இடஒதுக்கீட்டில் ஏழு புள்ளி ஐந்து சதவிகித உள் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டது. இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு மட்டுமே அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு மருத்துவ இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இச்சூழலில் அனைத்து தாலுகாக்களில் அல்லது தமிழகத்தில் உள்ள மாவட்ட தலைநகரங்களிலாவது அரசு மேல்நிலைப் பள்ளிகளை அமைக்க வேண்டும். இல்லையெனில் மருத்துவ இடங்கள் இடஒதுக்கீட்டு அதாவது அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டை அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கும் வழங்க வேண்டும். இதுவே இது குறித்து முடிவெடுக்க வேண்டிய சரியான தருணம் என கூறி வழக்கு விசாரணையை அக்டோபர் பதினாலாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள் நீதிபதிகள்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.